ஷாபான் மாதத்தின் இறுதியிலே நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் ரமலானுடைய சில சட்டங்களை, நோன்பினுடைய சில சட்டங்களை இன்றைய ஹுத்துபாவிலே உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என்று எண்ணுகின்றேன். பொதுவாக சட்டங்கள் என்று வருகிற போது ஒரு தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். அதாவது சட்டங்கள் என்று வருவது ஃபிக்ஹ் என்கிற பகுதிக்குள் அடங்கக்கூடியதாகும். இந்த ஃபிக்ஹுடைய விஷயத்தில் மார்க்கத்தை பொறுத்தவரையில் சில விஷயங்கள் நேரடியாக சொல்லப்பட்டிருக்கின்றன. நேரடியாக என்றால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் மிக தெளிவாகவும் நேரடியாகவும் சொல்லப்பட்டிருக்கும். அந்த சட்டங்களை பொறுத்தவரையில் அதில் மாற்று அபிப்பிராயம் கொள்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. வந்ததை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணமாக, கணவனை இழந்த ஒரு பெண் இத்தா இருக்க வேண்டும். எவ்வளவு காலம் இத்தா இருப்பது என்று கேட்டால் குர்ஆனில் நேரடியாகவே சொல்லப்படுகிறது, 4 மாதங்களும் 10 நாட்களும் என்று. 4 மாதங்கள் 10 நாட்கள். அப்போ கணவனை இழந்த ஒரு பெண், கணவன் மௌத்தான ஒரு பெண் எவ்வளவு காலம் இத்தா இருக்க வேண்டும் என்று கேட்டால் தெளிவாக சொல்லிவிட வேண்டும், 4 மாதங்களும் 10 நாட்களும். இதிலே மாற்று அபிப்பிராயம் கொள்வதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அப்படி ஒருவர் மாற்று கருத்தை சொன்னால் அவர் வழிகேட்டில் இருக்கிறார், அவர் பாவம் செய்கிறார். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதரர்களே, ஃபிக்ஹிலே இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, நேரடியாக சொல்லப்படாமல் இருக்கும். அந்த நேரடியாக சொல்லப்படாமல் இன்டிரெக்டாக மறைமுகமாக சொல்லப்பட்ட விஷயங்களை அறிஞர்கள் ஆய்வு செய்வார்கள். அந்த ஆய்வு முறைக்கு இஸ்லாமிய பாசையிலே, குர்ஆன் ஹதீஸினுடைய பாசையில் இஜ்திஹாத் என்று சொல்லப்படும். இப்போ இஜ்திஹாத் செய்து அவர்கள் அதிலே முடிவுகளை அடைய உலமாக்கள் முயற்சி செய்வார்கள். அப்படி முடிவுகளை அடைய முயற்சி செய்யும் போது பெரும்பாலும் நேரடியாக சொல்லப்படாத விஷயங்களில் 2 கருத்துக்கள் 3 கருத்துக்கள் வருவது என்பது தவிர்க்க முடியாததாகும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகிறார்கள், இதஜ்தஹதல் ஹாக்கிம் ஃபஅஸாப ஃபலஹு அஜ்ரான் வ இன் அஹ்தஅ ஃபலஹு அஜ்ருன் வாஹித். புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ். ஒரு தீர்ப்பு வழங்குகிறவர் இஜ்திஹாத் செய்து சரியான முடிவை அவர் அடைவாராக இருந்தால் அவருக்கு 2 கூலிகள் கிடைக்கும். அவர் தவறான முடிவை அடைந்தால் அவருக்கு ஒரு கூலி கிடைக்கும். அப்ப இஜ்திஹாதுடைய விஷயத்தில் தவறான ஒரு கருத்து வருவது என்பது வழிகேடல்ல.
நம்முடைய சமூகத்தில் நிறைய பேர் இதை புரியவில்லை. முதல் காரணம் மார்க்க அறிவு போதாமை. மேலோட்டமாக மார்க்கத்தை புரிவது, புரிந்து கொண்டு அவர்கள் எல்லா விஷயங்களையும் ஒன்றாகவே பார்ப்பது. இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே கணவன் மரணித்த ஒரு பெண் எவ்வளவு காலம் இத்தா இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தில் குர்ஆன் சொல்லுகிறது, வல்லதீன யுதவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பிஅன்ஃபுசிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வ அஷ்ரா. 4 மாதங்களும் 10 நாட்களும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே குர்ஆனில் அதே அல்லாஹு தஆலா தலாக் சொல்லப்பட்ட பெண் எவ்வளவு காலம் இத்தா இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லும் போது வல் முத்தல்லகாத்து யதரப்பஸ்ன பிஅன்ஃபுசிஹின்ன ஸலாசத குரு என்று சொல்கிறான். தலாக் சொல்லப்பட்ட பெண்கள் 3 குருகள் இத்தா இருக்க வேண்டும் என்று சொல்கிறான். அங்கே 4 மாதம் 10 நாள் என்று வெளிப்படையாக மிக தெளிவாக சொன்ன அதே ரப்புல் ஆலமீன் அவனுடைய குர்ஆனிலேயே தலாக்குடைய இத்தாவை பற்றி பேசுகிற நேரத்தில் 3 குருகள் இத்தா இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். குரு என்றால் என்ன என்றால் அரபு மொழியில் உள்ள ஒரு சொல். ஆனால் அந்த சொல்லுக்கு அரபு மொழியின் இயல்பிலேயே 2 கருத்துக்கள் இருக்கின்றன. அல்லாஹ் அக்பர். 2 கருத்துக்களை தரக்கூடிய ஒரு சொல்லை அல்லாஹ் இந்த இடத்தில் பயன்படுத்தி இருக்கிறார். ஏன் பயன்படுத்தினான்? 2 கருத்து வரக்கூடாது என்று அல்லாஹ் விரும்பி இருந்தால் என்ன செய்திருக்கலாம்? ஒரு கருத்தை தரக்கூடிய ஒரு சொல்லை பயன்படுத்தி இருக்கலாமா இல்லையா? அல்லாவே 2 கருத்தை தரக்கூடிய ஒரு சொல்லை பயன்படுத்தி இருப்பது என்பது நாம ஆகவே யோசிக்காமல் இருந்துவிடக்கூடாது. முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ளவர்கள் சிந்திக்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டலாகும். எனவே உலமாக்கள் மத்தியிலே தலாக் சொல்லப்பட்ட பெண் எவ்வளவு காலம் இத்தா இருக்க வேண்டும் என்பதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. குரு என்கிற சொல்லுக்கு ஹைப் மாதவிடாய் என்றும் கருத்து இருக்கிறது, துஹுர் ஹைலிலிருந்து சுத்தமாகுதல் என்கிற கருத்தும் இருக்கிறது. அப்ப 2 கருத்துக்களில் எதை எடுத்தாலும் அவர் வழிகேடர் அல்ல, அவர் பாவியும் அல்ல. சரியான முடிவை அடைந்திருந்தால் அவருக்கு 2 கூலி கிடைக்கும், பிழையான முடிவை அடைந்தால் அவருக்கு ஒரு கூலி கிடைக்கும். ஆனால் சரியான முடிவு பிழையான முடிவு யார் தீர்மானிப்பது? நான் நினைப்பேன் நான் தான் சரியான முடிவெடுக்கிறேன் என்று, அவர் நினைப்பார் அவர்தான் சரியான முடிவெடுக்கிறார் என்று. ஆனால் உண்மையில் யாருடைய முடிவு சரியானது என்பது யாருக்கு தெரியும்? அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். அதனால் தான் அல்லாஹ் நீதியானவன். 2 பேருக்கும் கூலி, 2 பேரும் வழிகேடர் அல்ல. இப்ப இந்த இடத்தில் தான் நம்முடைய சமூகத்தில் நிறைய மௌலவிகளும் தவறு விடுகிறார்கள், பொதுமக்களும் தவறு விடுகிறார்கள்.
இப்படியான இடங்களில் இதை தெளிவாக சொல்ல வேண்டும். என்னுடைய கருத்து இது, இதுக்கு மாற்றமாக இப்படியும் ஒரு கருத்து இருக்கிறது, ஆனால் அந்த கருத்து வழிகேடு என்று சொல்லக்கூடாது. இதை சொல்லித்தந்து நம்மை வளர்த்திருந்தால் இன்றைக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்காது. நமக்கு இடையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், நமக்கு இடையில் நான் பொதுவாக சொல்வது இந்த தௌஹீத் பேசுகிறவர்களை மட்டுமல்ல, பொதுவாக Muslim சமூகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் பெரும்பாலும் கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் ஏற்படுவது எங்கே என்று பார்க்கிற போது இந்த இஜ்திஹாதுக்குரிய விஷயத்தில் தான். அகீதாவுடைய விஷயம், அகீதா பேசுறல்ல உத்தரவு, அகீதா பாடம் நடத்துறதும் குறைவு. அகீதாவை வைத்து பிரிவது என்பதை விட ஃபிக்ஹுடைய விஷயத்தில் தான் அதிகமான கருத்து வேறுபாடுகள் உருவாகின்றன. எனவே நோன்பை பற்றி பேச வருகிற போது இந்த அடிப்படை பற்றிய தெளிவில்லாமல் நம்ம பேச போனால் குழப்பம் வரும். எனவே இதை சரியாக நீங்கள் எல்லோரும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஃபிக்ஹிலே ஒரு பகுதி இருக்கிறது, நேரடியாக அல்லாஹ்வினால் இது இப்படித்தான் என்று சொல்லப்பட்டது. அதிலே மாற்று கருத்து சொன்னால் அந்த மாற்று கருத்து வழிகேடாகும். இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது, இரண்டு கருத்துக்கள் அல்லது மூன்று கருத்துக்கள் அல்லது அதை விட அதிகமான கருத்துக்களுக்கு இடம்பாடானதாக இருக்கும். அதிலே மாற்று கருத்து வழிகேடு அல்ல. ஆனால் நம்ம எதை கொண்டு அமல் செய்ய வேண்டும் என்றால் நமக்கு எது சரி என்று படுகிறதோ அதை கொண்டு அமல் செய்ய வேண்டும். இப்போது நோன்பை பற்றி நம்ம பேச வருகிற போது முதலிலே நோன்பினுடைய சட்டத்தில் நமக்கு வருவது என்பது என்னவென்று கேட்டால் பிறைதான். ஏனென்றால் nonbu பிடிப்பதற்கு pirai என்பது மிக அடிப்படையான ஒன்றாகும். இப்போ லோக்கல் பிறையின்படி இன்றைக்கு நம்ம 28வது பிறையில் இருக்கிறோம். இன்டர்நேஷனல் பிறை 29. அவர்கள் இன்று மாலை பிறை பார்க்க சொல்லியிருக்கிறார்கள். பிறை எங்காவது அவர்கள் தென்பட்டால் அவர்கள் நோன்பை அறிவிப்பார்கள். ஆனால் இப்போ அகில இலங்கை ஜமியத்துல் உலமா இன்னும் நம்மை பிறை பார்க்க சொல்லவில்லை. நாளைக்கு தான் நம்ம பிறை பார்க்க வேண்டிய நாள். ஏன்னா இன்றைக்கு 28, அப்போ தென்படக்கூடிய பிறை நிச்சயமாக 29. இப்போ பிறை பார்ப்பது என்பது நோன்போடு மிக முக்கியமாக உள்ள ஒரு விஷயமாகும். என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சூமு லிருயதிஹி வ அஃப்திரு லிருயதிஹி. பிறையை பார்த்து nonbu பிடியுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள். இந்த பிறையுடைய விஷயத்திலும் கூட உலமாக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆரம்ப காலத்திலிருந்து, சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்து இன்று வரைக்கும் இரண்டு கருத்துக்கள் வலுவான கருத்துக்களாக இருந்து வருகின்றன. இடைப்பட்ட காலத்தில் மூன்றாவது ஒரு கருத்தும் வந்தது பிறையுடைய விஷயத்தில். சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்து வரக்கூடிய கருத்து வேறுபாடு என்ன தெரியுமா? சிலருடைய கருத்து, முஸ்லிம்களில் யாராவது பிறையை பார்த்து விட்டால், எங்காவது பிறையை பார்த்து விட்டால் அந்த பிறை ஒட்டுமொத்த Muslim சமூகத்திற்கும் பொதுவான பிறையாக கொள்ளப்பட்டு எல்லோரும் nonbu நோட்க ஆரம்பிக்க வேண்டும் அல்லது பெருநாளை கொண்டாட வேண்டும் என்பது ஒரு கருத்து. மற்ற கருத்து என்னென்றால், அந்தந்த பிரதேசங்களில் பிறை பார்க்கப்பட வேண்டும், ஒவ்வொரு பிரதேசத்திற்கும் பிறை பார்க்கப்பட வேண்டும். இது சஹாபாக்களிடத்தில் இந்த கருத்து இருந்தது. ஏன் இந்த கருத்து வேறுபாடு வந்தது? நேரடியாக அல்லாஹுடைய தூதர் ஒன்றும் சொல்லவில்லை. பிறையை பார்த்து nonbu பிடியுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள் என்றார்கள். அதை இஜ்திஹாத் செய்வதற்கான ஒரு வாசலை இதிலே திறந்து விட்டுத்தான் போனார்கள். எனவேதான் நம்முடைய சமுதாயத்தில் இந்த விஷயத்தில் இரண்டு கருத்துக்கள் காலாகாலமாக இருந்து வருகிறது, இருந்து கொண்டுதான் வரும். அதை யாராலும் மாற்ற முடியாது. ஒன்று அந்தந்த பிரதேசம் அல்லது அந்தந்த தேசங்களுக்கான பிறை, இன்னும் ஒன்று ஒரு பிறை. இதில் நம்ம வர வேண்டிய முடிவு என்னவென்று கேட்டால், இது இஜ்திஹாதுக்குரிய ஒரு விஷயம் என்ற மிக தெளிவான ஒரு அறிவு நமக்கு தேவை. இதிலே ஒருவர் இன்டர்நேஷனல் தான் சரி என்று சொன்னால் அவருக்கு எத்தனை கூலி கிடைக்கும்? 2 கூலி கிடைக்கும். ஒருவர் லோக்கல் என்று சொன்னால் அவருக்கு எத்தனை கூலி கிடைக்கும்? ஒரு கூலி கிடைக்கும். அப்ப இது பாவம் இல்லை, இது ஒரு குற்றம் இல்லை. இப்ப நமக்கு பேசின சிலர் அவர்களுக்கு தெரியும் இஜ்திஹாத் என்று. ஒருவர் இதை வலியுறுத்தி பேசுகிற போது நான் அவரோடு பர்சனலாக கலந்துரையாடும் போது என்னிடம் சொல்லி இருக்கிறார் இது இஜ்திஹாதுக்குரிய விஷயம் என்று. ஆனால் பொதுமக்களிடத்தில் வந்து அப்படி அதை பிரசன்ட் பண்ணுவதில்லை. பொதுமக்கள்கிட்ட வந்து சொல்லும் போது இது மட்டும்தான் சரி என்பது போன்று பேசுகிற நேரத்தில் பொதுமக்கள் குழம்பி போறாங்க. அவங்களுக்கிட்ட சில பேசிக்கல் சில லாஜிக்ஸ் இருக்கும். எப்படி என்றால், இப்போ அவங்க சும்மா யோசிப்பாங்க, இஸ்லாமிக் பேசிக்கில் யோசிக்கிறதில்ல. அது என்னது, அரஃபாவில் ஹாஜிகள் எல்லாரும் ஒரே நாளையில தான் ஒன்று சேர்றாங்க, ரைட்? அப்போ அங்கே அரஃபா கொண்டாடும் போது இப்போ நமக்கு மட்டும் எப்படி அரஃபா வேற நாள் ஆகிற, இது அவர லாஜிக். இப்போ இந்த செய்தியை வந்து அந்த லொஜிக்கோடு தொடர்படுத்தி பேசும்போது உங்களுக்கு எது சரியாப்படும்? உங்களிடத்தில் ஏற்கனவே இருக்கிற லொஜிக்கோடு என்னுடைய கருத்து ஒத்து வரும்போது நீங்கள் என்னுடைய கருத்து தான் சரியானது என்று எடுப்பீர். ஆனால் நான் சொல்லித்தரணும் உங்களுக்கு, இப்படியும் ஒரு கருத்து இருக்கு, இப்படியும் ஒரு கருத்து இருக்கு, ரெண்டு கருத்தும் வழிகேடு அல்ல.
இப்போ என்னை பொறுத்தவரையில் பொதுவாக நான் லோக்கல் பிறையை ஆதரிக்கக்கூடிய ஒருவர். நான் ஒரு காலமும் இன்டர்நேஷனல் பிறை வழிகேடு என்று பேசியது கிடையாது. இன்டர்நேஷனல் பிறையில் பெருநாள் கொண்டாடுகிறவர்கள் பாவம் செய்கிறார்கள் என்று பேசியது கிடையாது. நான் நினைக்கிறேன் இந்த கருத்தில் உள்ள எல்லா உலமாக்களும் அப்படித்தான் என்று. ஆனால் இன்டர்நேஷனல் என்று வருகிறவர்கள் உடனே என்ன செய்கிறார்கள், இந்த இடத்தில் மட்டும் வலியுறுத்தி பேசுகிறார்கள் இன்டர்நேஷனல் மட்டும்தான் சரி என்று. இது உண்மையிலே இந்த பேச்சு மிக தவறான பிழையான பேச்சாகும். இது புதுசா பேசின விஷயம் இல்லையே. 20ஆம் நூற்றாண்டில் 21ஆம் நூற்றாண்டில் பேசின விஷயம் கிடையாது. இது சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து பேசப்பட்டது. யாருக்கிட்ட நாங்க போய் இந்த மார்க்கத்தை படிக்கிறோமோ அந்த இமாம்கள் அவர்களுடைய கிதாபுகளில் விரிவாக கலந்துரையாடிய விஷயங்கள் இவை. எனவே இதுல நமக்கு ஒரு தெளிவு வேணும். அப்ப இன்டர்நேஷனல் என்கிற ஒரு கருத்தும் உலமாக்கள் மத்தியில் இருக்கிறது, லோக்கல் என்கிற கருத்தும் உலமாக்கள் மத்தியில் இருக்கிறது. இதுல எது சரியோ எது சரி என்று நமக்கு படுதோ நம்ம அதை செஞ்சுட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் மற்ற கருத்தை வழிகெடுக்க கூடாது. மற்ற கருத்தை வழிகெடுப்பவர் வழிகேடர். இஜ்திஹாதுடைய விஷயத்தில் மாற்று கருத்தை வழிகேடாக்கி மாற்று கருத்தில் உள்ளவர்களை நரகவாசிகளாக ஆக்குகிறவர் வழிகேடர். அதுவும் ஒரு தெளிவான உண்மையாகும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த புரையுடைய விஷயத்தில் சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து இந்த புரையில கருத்து வேறுபாடு இருக்கிறது என்பது தெளிவான, திட்ட தெளிவான, அப்பட்டமான ஒரு உண்மையாகும். ஆனால் இந்த கருத்து வேறுபாடெல்லாம் எங்க இருக்கும் தெரியுமா? ஒரு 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 நாட்டில், ஒரு இஸ்லாமிய நாட்டில் வாழ்கிற ஒரு அறிஞர் ஒரு இண்டிவிஜுவலாக தன்னுடைய கருத்தை வெளியிடுவார். இன்னும் ஒரு அறிஞர் ஒரு தனிப்பட்ட ரீதியில் அவருடைய கருத்தை அவர் வெளியிடுவார். ஆனால் முடிவு எங்கிருந்து எடுக்கப்படும் தெரியுமா? பிறை சம்பந்தமான முடிவு தலைவர்களால், ஆட்சியாளர்களால் தான் எடுக்கப்படும். இதுதான் இஸ்லாமிக் ஹிஸ்டரி. அங்க ஒவ்வொரு ஆக்களும் அவங்கவுங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மட நாட்டில் செய்கிற மாதிரி ஒரு ஊருக்குள்ள 3 பெருநாள் கொண்டாடுற சிஸ்டம் இல்லை. இதுக்கு இப்பவும் நம்முடைய காலத்திலும் பிராக்டிக்கலான உதாரணம் Saudi Arabia, Dubai, Kuwait, Qatar, Bahrain. இந்த நாடுகளுக்குள்ள போய் பாருங்க, எத்தனை பெருநாள் இங்க இருந்திருப்பீங்க எல்லாரும். மிக காரசாரமாக எழுதுவார்கள், இன்டர்நேஷனல் தான் சரி, லோக்கல் தான் சரி என்று உலமாக்கள் ஆய்வுகளை வெளியிட்டுக் கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு ரமலானிலும் ஆய்வுகள் வரும், ஒவ்வொரு ரமலானுக்கு முதலும் ஆய்வுகள் வரும். ஆனால் எப்போது பெருநாள் கொண்டாடப்படும்?
ஒரு பெருநாள் தான். நம்ம எல்லாரும் பெரும்பாலும் சவுதியில நம்ம போயிருப்போம். என்றால் ஆட்சியாளர் தான் தீர்மானிப்பவர். அதில் என்ன பிழை வந்தாலும் பொறுப்பு அவருக்குத்தான். அந்த அடிப்படையில் உலமாக்களிடம் நாம் கேட்டபோது, நல்ல இந்த எங்களை போல மௌலவிகள் அல்ல, நான் சொல்றது உலமாக்கள், ஸ்காலர்ஸ், உசூல்களை படித்து மார்க்கத்தில் துறை போக கற்று ஃபக்கீஹுகளாக அறிஞர்களாக இருக்கிற உலமாக்களிடத்தில் நாங்கள் கேட்டிருக்கிறோம். எங்களுடைய நாட்டில் நாங்கள் மைனாரிட்டியாக இருக்கிறோம். இப்ப நாங்க என்ன செய்வது? நாங்க கேட்ட உலமாக்கள் யார் தெரியுமா? இன்டர்நேஷனல் கருத்து தான் ராஜிஹ் என்று சொல்கிறவர்கள். இப்போ நான் கேட்டிருக்கிறேன், நாங்கள் மரியாதைக்காக சொல்கிறேன், நான் கேட்டிருக்கிறேன். நான் கேட்ட உலமாக்கள் இன்டர்நேஷனல் பிறைதான் சரி என்கிற கருத்தில் உள்ளவர்கள். அவர்கள்ட்ட போய் நாங்கள் மைனாரிட்டியாக வாழ்கிறோம், எங்களுடைய நாட்டில் எப்படி தீர்மானிப்பது என்று கேட்டபோது அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய நாட்டில் அரச அங்கீகாரம் பெற்ற ஒரு சமய இஸ்லாமிய சமய நிறுவனம் இருக்குமாக இருந்தால் அந்த நிறுவனம் எடுக்கிற முடிவை நீங்கள் பின்பற்றுங்கள், இதிலே நீங்கள் குற்றவாளிகளாக மாட்டீர்கள் என்று அவர்கள் எங்களுக்கு வழங்கின. அல்லாஹ்க்கு பயந்து தர வழிகாட்டல், நானா நீயா என்ற வழிகாட்டல் அல்ல. மார்க்கத்தில் தோக்கல் என்ற ஒரு விஷயம் கிடையாது, வெற்றி தோல்வி எல்லாம் இல்லை. சத்தியம், குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவது, அல்லாஹுடைய திருப்தி, இதுதான் அங்கே நிற்க வேண்டுமே தவிர நான் சொல்லிட்டேன், நான் கடுமையாக எதிர்த்து இதை நிலைநாட்டி விட்டேன், இப்ப விட்ரோ பண்ணினா என்னுடைய மானம் போய்விடும், என்னுடைய வளர்ச்சி குன்றிவிடும், இப்படி யோசிக்கலாம். மார்க்கத்தை யோசிக்கிற போது மார்க்கத்தை மார்க்கமாகத்தான் யோசிக்க வேண்டும். நம்முடைய மன உச்சைகள் மனச்சாட்சிகள் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு குர்ஆன் சுன்னா மார்க்கத்தின் சரியான வழிகாட்டல்களுக்குத்தான் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த பிறையை தீர்மானிக்கிற அதிகாரம் என்பது உண்மையிலேயே ஒரு அரச அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்திற்கு இருக்கும். அந்த நிறுவனத்தில் விதயத்திருக்கலாம் அல்லது வேறு வழிகேடுகள் இருக்கலாம், அது அங்கே பிரச்சனை இல்லை. இதுவும் அவர்கள் தெளிவாக எங்களுக்கு சொல்லித்தந்த விஷயம். அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடுகளிலும் இதே நிலைதான். அங்குள்ளவர்கள் கேட்ட ஃபத்துவாக்கள் எல்லாம் ஆன்லைனிலே இருக்கிறது. பெரிய பெரிய ஸ்காலர்ஸ் கிட்ட குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்த உலமாக்களிடத்தில் நீங்கள் போய் அரபு தெரிந்தால் பார்க்கலாம், இங்கிலீஷ்லேயும் இருக்கும் நினைக்கிறேன் நிறைய. அவர்கள் கேட்கிறார்கள், நான் ஐரோப்பாவில் லண்டனில் இருக்கிறேன், நான் லெஸ்டரில் இருக்கிறேன், நான் வந்து பிராங்க்ஃபர்ட்டில் இருக்கிறேன், நான் வந்து பாரிஸில் இருக்கிறேன், நான் எப்படி நோன்பை தீர்மானிப்பது, எப்படி பெருநாள் கொண்டாடுவது? அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய ஊரில் ஏதாவது மர்கஸ் இஸ்லாமி இருக்குமாக இருந்தால், மர்கஸ் இஸ்லாமி இருந்தால் புத தாவா செய்யறதுக்காக யாராவது சேர்ந்து ஒரு சென்டர் உருவாக்குறது, அப்படி சென்டர்கள் இருந்தால் அந்த சென்டர்களோடு சேர்ந்து நீங்கள் போங்கள், தனியாக போகாதீர்கள்.
அவ கேள்வி கேட்கிற சிலர் கேட்டிருக்கிறாங்க, நாங்கள் இன்டர்நேஷனல் பிறை தான் சரி என்று கருதுகிறோம், அப்போ நாங்கள் சவுதியை பேஸ் பண்ணி பெருநாள் கொண்டாடலாமா என்று கேட்டதுக்கு அவங்க சொல்லுவாங்க, உங்களோட ஊரில் உள்ள ஏதாவது சென்டர்கள் இருந்தால் அதை பேஸ் பண்ணி நீங்கள் போகணும். சிம்பிள் மேட்டர் சகோதரிகள். இது வந்து மண்டையை போட்டு உடைச்சிக்கு நரகம் போகிற ஒரு பெரும் பாவம் போல ஒரு விஷயம் இல்லை, அப்படியே காட்டிக்கிட்டோம். உண்மையே சிம்பிளான ஒரு இஷ்யூ இது. இதை வச்சு இப்போ இது ஒரு பெரிய பாரதூரமான விஷயமாக்கி அடிப்படையெல்லாம் வந்திருக்கா இல்லையா? குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிருக்கா இல்லையா? அதே டைமில் மற்ற தெளிவான பாவங்கள்ல எல்லாம் கூட்டிருக்கு. மாஷா அல்லாஹ், வட்டியா, பெரும் பாவங்கள், அவதூறு சொல்றதா, புறம் பேசுறதா, ஒருவரை அவருடைய மானத்தை டேமேஜ் பண்றதா, அதெல்லாம் சின்ன இஷ்யூஸ். ஆனால் இஸ்லாத்தின் பார்வையில் சின்ன இஷ்யூவாக இருக்கிற விஷயம் ஆக டொப்பான ஒரு இஷ்யூவாகி என்னமோ இன்னும் அந்த மண்டையில் இருந்த அதை கலட்டேலாத ஒரு சிக்கலுக்குள்ள நாம் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த பிறையுடைய விஷயம் என்பது அடிப்படையானது. எப்படி அடிப்படையானது? nonbu பிடிக்கிறதுக்கு, பெருநாள் கொண்டாடுறதுக்கு பிற தேவை. ஆனால் இந்த பிறையை பார்க்கிற விஷயத்தில், பார்த்து முடிவெடுக்கிற விஷயத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்காவது ஒரு இடத்தில் பிறை தென்பட்டால் மொத்த சமுதாயமும் பிறை பெருநாள் கொண்டாட வேண்டும் என்று சொல்லவில்லை. அல்லது ஒவ்வொரு ஊருக்கும் தனித்தனியாக பிறை பார்க்க வேண்டும் என்றும் அவர்கள் சொல்லவில்லை. அவங்க பொதுப்படையாக சொல்லிட்டு போயிட்டாங்க, சூமு லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி, பிறையை பார்த்து nonbu பிடியுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள் என்று. எனவே உலமாக்கள் வந்து இதில் ஆய்வு செய்கிறார்கள். இந்த ரெண்டு கருத்து வருகிறது. எனவே இந்த ரெண்டு கருத்தும் மார்க்கத்தின் உள்ளே உள்ள கருத்துக்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்ப எவ்வளவு விஷயத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போற நமக்கு மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயத்துல சமுதாய ஒற்றுமைக்காக வேண்டி அட்ஜஸ்ட் பண்ணி போறதுல என்ன பிரச்சனை இருக்கு? இதுல போய் மார்க்கத்தை விட்டு கொடுத்து விட்டார்கள், எவ்வளவோ விட்டு கொடுத்தான். இந்த பிரச்சனை வந்த டைம்ல பன்சலைக்குள்ள போய் அவனே பேசுறான், நாங்க இதை எதிர்பார்க்கவில்லை உங்களிடம் என்று. பன்சலைக்குள்ள போறான், பூத்தட்டை கொண்டு வைக்கிறான், அவன் வேசாக்கு கொடி கட்டுறான், அவன் சிலையை போய் கிளீன் பண்ணி கொடுக்கிறான். அப்ப அவன் அந்த அந்த சைட்டில் உள்ளவன் சொல்றான், முஸ்லிம்களிடமிருந்து இதை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, அது உங்களோட தனித்துவத்தை நீங்கள் போட வேண்டும், இது எங்கட விஷயம் என்று. ஆனால் அதெல்லாம் பெரிய ஒரு இஷ்யூவாக நம்மளோட தலையில படாம இன்றைக்கு போய் சொல்றதுன்னு அந்த கிரைசிஸ் வந்திருக்கு, எக்கனாமிக் கிரைசிஸ், என்ன அநியாயம் எல்லாம் நடக்குது, அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய மேட்ராவே தெரிகிறல்ல. பதுக்கல், சுபஹானல்லாஹ், மக்கள் பதறி திரியும் போது பதுக்கல் நடக்கிறது.
மக்கள் ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள். எப்படி பதுக்கல்? நாளைக்கு விலை கூடும். இப்போ நம்முடைய பிரதேசத்தில் ஒரு கடையை போலீஸ் சீஸ் பண்ணிச்சு, பார்த்தா ஃபுல்லாக அங்கர் அடிக்கிறீங்க, ஊரில் அங்கர் இல்லை. இது பதுக்கலா இல்லையா? பதுக்கல் செய்கிறவர்கள் பாவிகள் என்று அல்லாஹுடைய தூதர் நேரடியாக சொல்லியிருக்கிறார்கள். பதில் இமாம்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு இருக்கிறது. பதுக்கல் வந்து உணவுப் பொருட்களில் மட்டுமா அல்லது எல்லா பொருட்களிலும் பதுக்கல் வருமாண்டு? பெரும்பாலான உலமாக்களுடைய கருத்துப்படி எல்லா பொருட்களிலும் பதுக்கல் வரும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது இஜ்திஹாதுக்குரியது. ஆனால் உணவு என்பது ஏகோபித்த கருத்து. உணவுல பதுக்கல் செய்தால் தெளிவான ஹராம். சில ரிவாயத்தில் அவருக்கு லானத் கூட கிடைக்கும் அல்லாஹுடைய. இதெல்லாம் இன்றைக்கு சின்ன இஷ்யூவா போய் nonbu வந்தோடனே இதை தூக்கி மண்டையிலே தூக்கி நம்ம என்னமோ பெரிய ஒரு விஷயத்தை சாதிக்கிறது போல உணர்வை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலிருந்து நம்ம விடுபட வேண்டும், சரியான வழிக்கு வர வேண்டும்.